வணக்கம் friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நம்ம நல்ல மொறு மொறுன்னு onion pakoda எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைமில் பெ பெரிய வெங்காயம் விலை கம்மியாக விற்கிது. சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோ ஐம்பது ரூபா முதல் கொண்டு விலை விற்கிது. ஸோ இன்றைக்கி நான் பெரிய வெங்காயத்தை வச்சு என்ன செய்யலாம்னு யோசித்தப்ப டீ கடையில் கிடைக்கிற மாதிரி மொறு மொறுன்னு பக்கோடா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அது உங்களோட ஷேர் பண்ணிக்க தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ போட்டிருக்கேன். மொறுமொறுன்னு கிடைக்க ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இருக்குது, அதை நான் கடைசியாக சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா ஒரு பெரிய வெங்காயம் ஒரு அரை கிலோ வெங்காயம் பக்கமாக சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நல்லா நீங்கள் இந்த மாதிரி உதிரி உதிரியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் பக்கோடா நல்லா வரும். இதோட ஒன்றரை டீஸ்பூன் வந்து உப்பு போட்டிருக்கு. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் மிளகாய்த்தூளும் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் நல்லா காரம் சாப்பிட்றதுனால ஒன்றே கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நீங்கள் எடுத்துக்கக்கூடிய வெங்காயத்தை பொறுத்து கம்மியாகவும் சேர்த்துக்கலாம், அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி இந்த டைமில் தெளிக்க வேணாம், அதில் இருக்கிற தண்ணியே போதும், வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்காச்சு. இதோட நான் ஒரு கப் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கடலை மாவை இதோட போட்டு கலந்துக்க போகிறேன். இந்த டைம்லையும் தண்ணி தெளிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து பார்த்திங்கன்னா மெர்ஜ் ஆகிற அளவு ஒரு டைம் ஃபுல்லாக கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா கடலை மாவு கட்டி கட்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக கலந்து விட்டுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். கடலை மாவு வந்து ஒட்டுக்க ஆட் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் ஆட் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அது நல்லா மெ கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு அரை கப் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயத்தை விட கடலை மாவு கரெக்டாக நல்லா ஒட்டுற அளவு நம்மளுக்கு தேவை. ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பதம் பார்த்து பதம் பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. நிறைய தண்ணி தெளிக்காதீங்க, தண்ணியாட்ட போயிடும். நல்லா கெட்டியாக இருந்தால் தான் பக்கோடா நல்லா மொறு மொறுன்னு வரும். கொஞ்சமாக அப்பப்போ தண்ணி தெளிச்சுக்கோங்க, ரொம்ப ட்ரையாக இருந்தால். கடலை மாவு ஒட்டுக்க ஃபுல்லாக கொட்டிடாதீங்க. கரெக்டாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரெக்டான பக்குவத்துக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா பிணைஞ்சிருக்கு, நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு. இப்படி கையில் நாமுனா இந்த மாதிரி நாமுற அளவு வரணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கடைசியாக நீங்கள் பொரிச்சு எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக அரிசி மாவு கலந்துக்கிட்டிங்கன்னா பக்கோடா நல்லா மொறு மொறு மொறுன்னு வரும். ப்ளஸ் எண்ணெயும் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இழுக்கும். இப்போ பொரிக்கிறதுக்கு முன்னாடி நான் அரிசி மாவு கலந்து இப்போ பொரிக்கிறேன் பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாகவே சூப்பராகவே வரும்.
நீங்கள் அரிசி மாவு கலக்காத போட்டிங்க அப்படின்னா மொறு மொறுன்னு கிடைக்கிறது அவ்வளோ மொறு மொறுன்னு வராது. இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அது இல்லாமல் எண்ணெயும் கம்மியாக தான் இழுக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சமாக அரிசி மாவு கலந்துட்டு போடுங்க. ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட டீ கடை பக்கோடா ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ கீழே இருக்கிற லைக் பட்டனை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Ponnu Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பக்கோடா நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்திருக்கு. மேலே பார்த்திங்கன்னா அது லைட்டாக தெரியுது இல்லையா கிறிஸ்பியாக, அது எல்லாமே பார்த்திங்கன்னா அரிசி மாவு கலந்ததுனால வந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மழை பெய்யும் போது இந்த மாதிரி காரசாரமாக பக்கோடா செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.